இந்த உலகத்தோட வரலாற்று பக்கங்களை திருப்பி பார்த்தா தோல்வியின் மௌனம் பேசாத கதைகளையும் உண்மையும் பொய்யும் கலந்து தெரிகிற பொய்களையும் எழுதியவனோட பார்வையில மாறுபடுற பல ஃபிக்ஷன் ஸ்டோரிஸையும் நம்ம படிச்சுட்டு தான் வந்திருப்போம். இதை ரெவிஷனிஸ்ட் ஹிஸ்ட்ரின்னு சொல்லலாம். அதாவது ஒரு உண்மையான சம்பவத்தை மறைச்சோ இல்லைனா பல தகவல்களை அதுக்குள்ளே சேர்த்தோ நமக்கு கிடைச்ச தகவல்கள். இப்படி இந்த வரலாறு பேசாத உண்மைகளை தேட ஆரம்பிச்சா பல புனைவு கதைகளை நம்ம கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்கும். பலரோட இதுவரையான நம்பிக்கை அவங்களுக்கு கொடுத்த நிழலை விட்டு உண்மை அப்படிங்கிற வெயிலில் அவங்க நடக்க வேண்டியிருக்கும். அப்படி ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். தோழர்களே, உங்களோட ரத்தத்தை தாருங்க, நான் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்குறேன் அப்படிங்கிற நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட சிந்தனை வரிகள் நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமானது தான். அப்படிப்பட்ட ஒரு போராளி இந்திய தேசிய ராணுவம் அப்படிங்கிற அவரோட இயக்கத்துக்கு வலு சேர்க்க ஜெர்மனியில் hitler கிட்ட ஆதரவு கேட்க போனார். இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கணுங்க. ஒரு போராளி எப்பவுமே எதிர்க்கிற விஷயம் அடக்குமுறையாக தான் இருக்கும். அவன் தேடுற ஒரு விஷயம் விடுதலைக்கானதாக தான் இருக்க முடியும். ஸோ இந்த அடிப்படையில் தான் hitler எப்படி ஒரு சர்வாதிகாரியாக இருந்திருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு வந்துச்சு. இரண்டாம் உலகப் போரோட பிரிட்டன் பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு hitler 24 சமாதான கடிதங்கள் அனுப்பியும் எதனால அவர் அதை புறக்கணிச்சிருக்கணும்? இதை மேலோட்டமாக பார்த்தா நமக்கு புரியாதுங்க. யூதர்களுக்கு ஒரு தனி நாடு வேணுங்கிற சிந்தனையில 19ஆம் நூற்றாண்டுல உருவான ஒரு இயக்கம் தான் ஜியோனிச இயக்கம். இந்த இயக்கத்துக்கு பாலஸ்தீனத்துல யூதர்களை குடியேற்றவும் ஒரு யூத அரசை அங்க நிறுவுறதுக்கும் ஒரு காரணம் தேவைப்பட்டுச்சு. அந்த காரணம் தான் யூத இனப்படுகொலை. இது மூலமா இந்த அனுதாபத்தை பயன்படுத்தி யூத தலைவர்கள் யூஎன் போன்ற சர்வதேச அமைப்புகள் கிட்ட இருந்தும் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற வல்லரசு நாடுகள் கிட்ட இருந்தும் இஸ்ரேலை உருவாக்க அரசியல் ஆதரவை வாங்கிச்சு. 1947இல் ஐக்கிய நாடுகள் சபை மூலமா உருவான பாலஸ்தீன பிரிவினை திட்டம் ஹோலோகாஸ்டால ஏற்பட்ட அனுதாபத்தை மட்டும் வச்சு 1948 அளவுல இந்த திட்டத்தை அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிச்சு. இரண்டாம் உலகப் போருக்கு முன்னாடி ஐரோப்பாவில் வாழ்ந்த மொத்த யூதர்களோட எண்ணிக்கை 60 லட்சம் இல்லாதப்போ எப்படி hitler நாசிப்படை 60 லட்சம் யூத மக்களை கொன்னு இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் வதை முகாம்களில் கண்டுபிடிக்கப்பட்ட மயானங்கள் மற்றும் புதைக்குழிகளோட அளவை பார்க்குறப்போ எப்படி 60 லட்சம் உடல்களை அங்க அப்புறப்படுத்தி இருந்திருக்க முடியுங்கிற கேள்வியும் நமக்கு சேர்ந்தே வருதுங்க. அவ்வளவு உடல்களை எரிக்க பெரிய அளவு எரிபொருள் பயன்படுத்திருக்க வேணும். அப்படிப்பட்ட எரிபொருள் பயன்பாடும் அந்த டைம்ல இருந்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. அதே போல விஷவாயு அறைகள்ல சைக்ளோன் பி பயன்படுத்தப்பட்டு இருந்தா அதோட முக்கியமான வேதிப்பொருளான சயனைடு தடயங்கள் சுவர்கள் மீதும் தரைகள் மீதும் நிரந்தரமா படிஞ்சிருக்கணும். ஆனா ஆய்வுகள்ல சயனைடு தடயங்கள் நிரூபிக்கப்படல. இது அந்த டைம்ல அதிகமா உலகத்துக்கு ப்ரொபகண்டா செஞ்ச செய்தி நிறுவனத்தோட முக்கிய நிர்வாகிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா யூத இனத்தை சேர்ந்தவங்க தான். பல லட்சம் யூதர்கள் சோவியத் யூனியனின் கிழக்கு பகுதிகளில் தஞ்சமடைஞ்சு இருந்தும் அந்த கணக்கு இறந்தவர்களோட கணக்கெடுப்புல குறையாததால மிகைப்படுத்தப்பட்ட கணக்கு மட்டும் தான் 60 லட்சம்னு நம்மளால பார்க்க முடியுது. நேச நாடுகள் குண்டு வீசுறப்போ ஜெர்மன் நகரங்கள் அழிக்கப்பட்டிருக்கும். அப்போ அங்க செத்த லட்சக்கணக்கானவங்க பொதுமக்கள் இல்லையா? ஆப்பிரிக்க அடிமை வர்த்தகம் நடந்தப்போ அடிமைகளை கொண்டு போக பயன்படுத்தப்பட்ட கப்பலோட உரிமையாளர்கள் யூதர்கள் தான். மேலும் அடிமை வர்த்தகத்தோட நிதி மற்றும் நிர்வாக கட்டுப்பாடு யூதர்களோட கையில தான் இருந்துச்சு. இதுல மட்டும் அப்ப செத்த ஆப்பிரிக்கர்களோட எண்ணிக்கை 2 கோடிங்க. கிரேட்டர் இஸ்ரேல் ப்ராஜெக்டை விரிவுபடுத்திக்க செப்டம்பர் 11 தாக்குதலுக்கு பிந்தைய அமெரிக்கா தலைமையிலான போர்கள்ல செத்தவங்க எண்ணிக்கை மட்டும் 47 லட்சத்துக்கும் அதிகமாயிட்டே இருக்கிறதா பிரவுன் பல்கலைக்கழகத்தோட வாட்சன் ஆஃப் இன்டர்நேஷனல் பப்ளிக் அஃபேர்ஸ்ங்கிற ஆய்வு மையம் சொல்லியிருக்கு. பல இன மக்கள் வாழ்க்கிற இந்த உலகத்துல ஒரு இனம் மட்டும் உயர்ந்தவங்களா தங்களை காட்டிக்கிட்டு ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறத எந்த மத ஏற்பாளரும் விரும்புறது கிடையாதுங்க. ஆனா இந்த இன படுகொலைங்கிறது கானான் தேசத்தை கடவுள் யூதர்களுக்கு வாக்குறுதி அளித்த தேசம்னு சொல்லி கானானியர்களை அழிக்க கடவுள் கட்டளையிட்டது தொடங்கி அமலேக்கியர்களை பெருகி எகிப்தியர்களோட 10வது வாதையின் போது எகிப்தியர்களின் தலைச்சன் பிள்ளைகள் கொல்லப்பட்டது வரைக்கும் யூத இனம் அவங்க கடவுளோட மக்கள்னு சொல்லி இனப்படுகொலைகளை நியாயப்படுத்திக்கிட்டு தான் வருதுங்க. இப்படிப்பட்ட ஒரு இனத்தை hitler கொன்னதை சர்வாதிகாரமா பார்க்கறதா இல்லனா ஒரு போராளியோட கோவமா பார்க்கறதா?